Guys, வணக்கம் and welcome to Meet International Academy, one of the leading academy in training nurses and nursing competitive exam as well as IELTS and CLEX and OET training. April 14, NORCET 6 prelims exam சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. மீட்டியன் இன்டர்நேஷனல் அகாடமியில் படித்த மோர் தென் 350 கேண்டிடேட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக செலக்ட் ஆயிருக்காங்க. இதை தொடர்ந்து May 5 அன்னைக்கு மெயின்ஸ் எக்ஸாம் இருக்க போகுது. ஸோ இந்த எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணணும், இது மாதிரியான நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்காக மீட்டியன் இன்டர்நேஷனல் அகாடமி அடுத்து ஒரு ப்ரிப்பரேட்டரி கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். AIIMS NORCET mains exam hardly 10 to 15 டேஸில் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ அதை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய டவுட்ஃபுல்லான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரியான வாஸ்டான சப்ஜெக்டை எப்படி வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம், எந்த இடத்துல நம்ம நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும், எப்படி வந்து ரிவிஷன் பண்ணணும், எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம எப்படி வந்து ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்ஃபுல்லான சுச்சுவேஷனில் நீங்கள் இருப்பீங்க. எப்பவும் போல் Meet International Academy mains preparatory course வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடி உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக இந்த கோர்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். 12 days live content revision. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிவிஷன் அப்படின்றது ரொம்பவே முக்கியம் எக்ஸாமுக்கு முன்னாடி. So 12 days live content revision வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இதுக்கு அடுத்து மேஜிக் பில் செஷன், அதாவது 10 மேஜிக் பில் செஷன் வந்து உங்களுக்கு இருக்க போது. இதில் கொஸ்டின் ஆன்சர் டிஸ்கஷன் வந்து இருக்க போது, scenario based MCQ question answers உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. அது வந்து ஒரு டிஸ்கஷன் கிளாஸாக இருக்க போகுது. இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் டைமில். அது மட்டும் இல்லாமல் 10 test series as per the mains pattern. ஒரு மெயின்ஸ் எக்ஸாம் எப்படி இருக்க போதோ, எந்த பேட்டர்னில் இருக்க போதோ அதே மாதிரி ஒரு 10 டெஸ்ட் சீரிஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்காக இருக்கும். அடுத்து லாஸ்ட்டாக 1 கிராண்ட் மார்க் டெஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஓவராலாக 360 டிகிரியில் எக்ஸாமுக்கு முன்னாடி உங்களை ப்ரிப்பேர் பண்ணி அனுப்ப போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேஜிக் பில் செஷன் என்ன டைமிங்கில் ஸ்டார்ட் ஆகுது, கண்டென்ட் ரிவிஷன் எந்த டைமிங்கில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ 23 ஏப்ரல்லேருந்து 2 மே வரைக்கும் இந்த மேஜிக் பில் செஷன் வந்து இருக்க போகுது. டைமிங் பார்த்தீங்கன்னா 6:30 AM to 7:30 AM வரைக்கும் இருக்க போகுது. கண்டென்ட் ரிவிஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 22 April to 3 May வரைக்கும் இருக்க போகுது. டைமிங் 3 PM to 9 PM வரைக்கும் இருக்க போகுது. ஸோ அட்மிஷன் இப்போ ஓப்பனாக இருக்குது. As early as possible admission எடுத்துக்கோங்க. ஸோ ஆப் ஆக்சஸ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதில் நீங்கள் ரெக்கார்டட் செஷனும் லைவ் செஷனும் பார்த்துக்கலாம். ஸோ ஆப் ஆக்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5th மே வரைக்கும் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ ஆன்லைன் மூலமாக மட்டும் தான் உங்களால் இந்த கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். சரியா? ஸோ எக்ஸ்பர்ட் ஃபேக்கல்ட்டி உங்களுக்கே சொல்லவே வேணாம். Means Rajkumar Kannaiyan one of the best expert faculty, அவர் வந்து கிளாஸஸ் எடுக்க போகிறாரு. So don't miss this opportunity. அடுத்த முக்கியமான point, point of contact. So contact numbers வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 9600543642. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் ப்ளஸ் கால் அப்படின்னு சொல்லிட்டு 8939890642, 7871015280. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணலாம். சரியா? ஸோ அடுத்து முக்கியமான பாயிண்ட்ஸ்.
ஸோ இவங்க ஒரு டிரான்ஸ்பரண்ட்டோட என்னென்ன கிளாஸஸ் என்னென்னைக்கு இருக்க போகுது, எப்படி வந்து இவங்க ஸ்ட்ராட்டஜி வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 21 April 2024 இந்த செஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது content revision 6 PM to 8 PM ஒரு டெமோ கிளாஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 22 ஏப்ரல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபண்டமெண்டல் ஆஃப் நர்சிங் அதோட content revision with test series இப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஸ்லோவாக இதை பாஸ் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே இவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. Everyday morning 6:30 AM to 7:30 AM scenario based MCQ discussion session வந்து இருக்க போது, ஈவினிங்கில் அதாவது 3 PM to 9 PM at ஸ்ட்ரெச்சாக fundamental of nursing, mental health nursing, medical surgical, obs gynae, child health nursing, again medical surgical, community health nursing சொல்லிட்டு ரிசர்ச் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு ஒவ்வொரு கிளாஸையுமே இவங்க ஃபோக்கஸ் பண்ணி அதோட important MCQ point, golden points இது எல்லாமே வந்து கவர் பண்ண போகிறாங்க. At the same time at the end of the class test சீரிஸும் இவங்க வந்து கொடுக்க போகிறாங்க. So at on the whole ஒரு 360 டிகிரியில் எக்ஸாமுக்கு முன்னாடி உங்களை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுமோ அந்த மாதிரி உங்களை ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. And 3rd May, 4th May, 3rd May எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிராண்ட் மார்க் டெஸ்ட் வந்து இருக்க போகுது. அண்ட் 4th மே வந்து செல்ஃப் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக பிளான் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபீஸ் பற்றி பார்ப்போம். நியூ ஸ்டூடெண்ட்டோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2500 ப்ளஸ் 18% GST, அதாவது 2950. நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா 2124 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிஸ்கவுண்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அதாவது 8939890642, 7871015280 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து இங்கே கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. And last date of enrolment 25th March 2024 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமில், ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் நியர்லி 350 ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க மீட்டியர் நர்சிங் அகாடமியில் முடித்தவங்க. ஸோ மெயின்ஸ் எக்ஸாம்லேயும் இதை விட அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் சக்ஸஸ் ஆவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த ப்ரிப்பரேட்டரி கேர்ஸை வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம். So as early as possible இந்த 25th April 2024க்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு குரூஷியலான டைமிங். ஸோ டேஸை வந்து மிஸ் பண்ணாதீங்க, டைமிங்கை வந்து மிஸ் பண்ணாதீங்க. So all the best for your upcoming examination. இது மட்டும் இல்லாமல் இந்த நியூ நார்செட் 6 மெயின்ஸோட MCQ pattern பற்றி இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் ப்ரிலிம்ஸ் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ப்ரிலிம்ஸுக்கும் மெயின்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, மெயின்ஸில் வந்து பியூர் நர்சிங் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து வரப்போகுது. மற்றபடி மேக்ஸ், ஜென்ரல் நாலேஜ், ஆப்டிடியூட் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து மெயின்ஸில் வந்து இருக்காது. ஸோ நர்சிங் கொஸ்டின் தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களை இந்த ப்ரிப்பரேஷன் வந்து இவங்க கொடுக்க போகிறாங்க. So don't miss the opportunity. As early as possible நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட சக்ஸஸை சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. Thank you very much for வாட்சிங் this video and all the best for your upcoming examination.